செய்திகள் தொடர்கின்றன. எஸ் ஆர் எம் தமிழ் பேராயம் நடத்தும் சொல் தமிழா சொல் பேச்சு போட்டி இன்று சேலத்தில் நடைபெற்றது. எஸ் ஆர் எம் பல்கலைக்கழகத்தின் தமிழ் பேராயம் சார்பில் சொல் தமிழா சொல் பேச்சு போட்டி நடத்தப்பட்டு வருகிறது. மொத்தம் ஒன்பது மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு போட்டிகள் நடைபெற்று வந்த நிலையில் தற்போது ஒன்பதாவது மண்டலமாக சேலத்தில் இந்த போட்டி நடைபெற்றது. சேலம் அயோத்தியாபட்டணம் பகுதியில் உள்ள ராமலிங்க நகர் ஏவிஎஸ் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்றது. இந்த போட்டியில் முப்பத்தி இரண்டு பேர் பங்கேற்றனர். இறுதி சுற்றுக்கு எட்டு பேர் தேர்வாகினர். இதில் பண்ணாரியம்மன் தொழில்நுட்ப கல்லூரி மாணவர் ரா தயாநிதி முதல் பரிசை தட்டி சென்றார். அவருக்கு ஒரு லட்சம் ரூபாய் பரிசாக வழங்கப்பட்டது. ஈரோடு சட்டக்கல்லூரி மாணவர் சு ஞானபிரகாஷ் இரண்டாம் இடம் பிடித்தார். அவருக்கு எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் பரிசாக வழங்கப்பட்டது. இதையடுத்து அரசினர் மகளிர் கல்லூரி மாணவி கு கனிமொழி மூன்றாம் இடம் பிடித்தார். அவருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் பரிசாக வழங்கப்பட்டது. இதேபோல பண்ணாரி அம்மன் தொழில்நுட்ப கல்லூரி மாணவர் சி அஸ்வின் அண்ணாமலை நான்காம் இடம் பிடித்தார். அவருக்கு ஆறுதல் பரிசாக இருபதாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டது. இந்த போட்டியில் வெற்றி பெற்ற முதல் நான்கு நபர்கள் சென்னையில் நடக்கவிருக்கும் இறுதிப் போட்டிக்கு தகுதியாகியுள்ளனர். இவை தவிர சேலம் மண்டலத்துக்கான போட்டியில் மேலும் நான்கு பேருக்கு ஆறுதல் பரிசாக தலா இருபதாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டது. ஒன்பது மண்டலங்களில் நடைபெற்ற போட்டியில் வெற்றி பெற்ற முப்பத்தாறு நபர்கள் வரும் ஏப்ரல் ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் எஸ் ஆர் எம் பல்கலைக்கழகத்தில் நடைபெறும் இறுதிப் போட்டியில் பங்கேற்க உள்ளனர்.